வலங்கை ஊர் கேட்குது அவர் அவருடைய பலவீனம் ஏதோ இருக்க நோய் தெரியக்கூடாங்கிறதுக்காக கூட அவர் வந்து பேரை மறைச்சி எழுதியிருக்கலாம் அதனால கேள்வியுடைய முக்கியத்துவத்தை கருதி பேர் இல்லாவிட்டாலும் நம்ம என்ன செய்வோம் அதை சொல்லுவோம் அவர் என்ன கேட்கிறார்னு கேட்டா சிறுநீர் கழித்த உடனே அதுக்கு பிறகு என்ன செய்யறது கேட்டா சில சொட்டுகள் அது வெளிப்படுகிறது சிறுநீர் கழிச்சு எந்திரிச்ச உடனே மறுபடியும் மறுபடியும் என்ன செய்து சொட்டு சொட்டா வெளிப்பட்டு கொண்டிருக்கிறது இந்த மாதிரி சுத்தமாக இருக்க முடியல இதனால தொழில் கூட ஒழுங்காக செய்ய முடியல அப்படி அடிக்கடி மாத்தி தொழ வேண்டிய நிலையில் இருக்கிற இதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறது அவருடைய கேள்வி இதை ரெண்டு விஷயங்கள் இருக்கிறது சொன்னா ஒரு மனிதருக்கு வந்து இந்த மாதிரி நோய் இருக்கு நோய் அதாவது சிறுநீர் கழித்தல் என்பது வந்து கழித்த உடனேயே அது வந்து கண்ட்ரோல் ஆகி வரும் நம்ம தான் சிறுநீர் கழிக்க முடியும் நினைச்சா நிப்பாட்டி கொள்ள முடியும் அப்படி எல்லாம் நமக்கு எல்லாருக்கும் அந்த கண்ட்ரோலை இந்த கண்ட்ரோல் பண்ணக்கூடிய வந்து சிலருக்கு குறைந்து விடும் அது இல்லாமல் போய்விடும் குறைஞ்சிட்டா என்ன ஆயிரும் சிறுநீர் கழிக்கணும் நினைக்கும் போது சிறுநீர் வரும் கழிக்கிறது நினைக்காவிட்டாலும் நம்ம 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 கண்ட்ரோல்ல இல்லாமலும் ஒரு சிறிது அளவுக்கு என்ன செய்யும் கசிவு மாதிரி வந்து கொண்டே இருக்கும் அது மாதிரி வந்து காற்று பிரிகிறது நினைச்சா காற்று போகும் நினைச்சா கண்ட்ரோல் பண்றதுங்கிறது ஒண்ணு இருக்கிறது சில பேருக்கு என்ன செய்ய அவங்களால கண்ட்ரோல் பண்ணவே முடியாது காற்று போய்கிட்டே இருக்கும் வாயு அதிகமா ஆகிக்கிட்டே இருக்கும் அது அப்படியே காற்று பிரிந்து கொண்டே இருக்கும் அப்ப இவங்க வந்து ஒழு செய்து விட்டு வருவாங்க காற்று போயிடும் ஒழு நீங்கிரும் மரம் செஞ்சா மரம் போயிரும் உழு செஞ்சுக்கிட்டு இருக்கும் போதே போய்கிட்டே இருக்கும் அப்ப இந்த மாதிரி இருப்பார்களே ஆனால் இவர்களுக்கு மார்க்கத்துல என்ன என்று கேட்டால் இவருக்கு இது ஒரு நோய் இந்த நோயை அல்லாதான் கொடுத்துருக்கலாம் நோயை கொடுத்திருக்கும் பொழுது அதுக்கு உரிய ஒரு சலுகையும் சேர்த்துதான் எல்லாம் என்ன செய்யணும்னு கேட்டா அந்த சிறுநீர் போய்கிட்டே இருந்தாலும் அது பாதிக்காது ஒவ்வொரு பக்து தொழுகைக்கும் ஒரு நாளைக்கு அஞ்சு தொழுகை இருக்கு இல்லையா அஞ்சு டைம் செஞ்சுக்கிறான் அவ்வளவுதான் அதுக்கு பிறகு இந்த மாதிரியா சொட்டு அது ஒழு நீங்காதுன்னு நினைச்சுக்கிற அவர் கண்ட்ரோல் வைத்து கொண்டிருந்தாலும் தான் சட்டம் போட முடியும் அவருடைய கண்ட்ரோல்ல இல்லை பொழுது அவருக்குன்னு எந்த ஒரு சட்டத்தையும் போட முடியாது நபிகள் நாயகம் சல்லா அலை சொல்லமுடைய காலத்துல இந்த மாதிரியான பிரச்சனை இல்லாட்டா கூட வேற மாதிரியான ஒரு கேஸ் அவங்கள்ட்ட வருது என்ன கேஸ்னா ஒரு பெண்ணுக்கு வந்து எப்ப பார்த்தாலும் ரத்த போக்கு இருக்குது எப்ப பார்த்தாலும் ரத்த போக்காவே இருக்குது அப்ப டெய்லி ரத்த போக்கா இருக்குமே ஆனால் அவங்க எப்படி தொழுகுறது அப்படின்னு கேள்வி வரும் பொழுது நபிகள் நாயகம் சல்லா சொல்ல சொல்றாங்க நீ மாதவிடா இந்த ஒரு குறிப்பிட்ட நாள் வந்துருக்கும்ல அது ஒரு ஏழு அஞ்சு நாளா ஒரு மா மா மாத விடாய வைத்துக்கொண்டு மீதி உள்ளதெல்லாம் நோய் நினைத்துக்க நீ தொழுதுகிட்டே வா ரத்தம் போனாலும் பரவாயில்லை நீ பாட்டு தொழுதுகிட்டே வா ஆனா ஒவ்வொரு தொழுகைக்கும் ஒழு செஞ்சுக்க அப்படின்னு சொல்லி ரசூல் சொல்ல ஆலோசனை வழிகாட்டுறாங்க அதுதான் இந்த மாதிரி உள்ள எல்லாருக்கும் உள்ளது சட்டம் அப்ப ஒருத்தருக்கு சிறுநீர் போய்கிட்டே இருக்குன்னு சொன்னா அவர் ஒழு செஞ்சிட்டாரில்ல நோய் தானே அவர் கண்ட்ரோல்ல தானே இருக்க மாட்டேங்குது ஒழு செஞ்சாருக்கு அசர் வரைக்கும் அவர் எத்தனை தொழுதாலும் சரி அது வந்து பிரச்சனை இல்ல இந்த பிரச்சனையினால ஒழு நீங்காது மறுபடி அசர் என்ன வரும்பொழுது மறுபடி ஒரு தடவை செய்து கொள்ளணும் மதுரை பகுத்து வரும் பொழுது ஒரு உழு செஞ்சு கொள்ளணும் அவ்வளவுதான் இவருக்கு உள்ளதே தவிர இதுக்காக வேண்டி நீங்க போட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு ரொம்ப இருக்க தேவையில்லை இதெல்லாம் நோய் இது ஒரு வகையான நோய் இதை வந்து அழட்டிக்கிற வேண்டியது இல்லைன்னு புரிஞ்சு கொள்ளணும் சில பேருக்கு என்ன செய்யும்னு கேட்டது இது ஒரு வகை இது ரெண்டு விஷயம்னு இல்லையா இது ஒரு விஷயம் இன்னொரு விஷயம் என்னந்து கேட்டா அந்த சிறுநீர் கழித்த பிறகு சிறுநீர் கசிஞ்ச மாதிரி தெரியும் நிஜமா வந்திருக்காது காற்று போற மாதிரி ஒரு ஃபீலிங் உண்டாகும் நிஜமாக வந்திருக்காது இது நோய் இல்லை எப்பவாவது ஒரு நேரத்தில் அப்படி தோன்படு தென்படும் இந்த மாதிரி இருப்பாரளையனால் இவர்களுக்கும் மார்க்கத்தில் சட்டம் இருக்கிறது என்ன சட்டம் இருக்குறதே ஒரு ரசூலுல்லாஹி வந்து கேக்குறாங்க ஒரு மனிதர் வந்து கேக்குறாரு நாங்க தொழுகையில் இருக்கும் பொழுது காற்று பிரிகிற மாதிரி ஒரு உணர்வு வருகிறது நாங்க என்ன செய்யறது அப்படின்னு கேட்கறாங்க அப்ப நபிகள் நாயகம் செல்லா சொல்றாங்க இந்த மாதிரி உணர்வு ஃபீலிங் இதுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்காதீங்க தெளிவா காற்று போச்சுன்னு தெரிஞ்சுன்னா ஒழு விட்டுட்டு வந்து தொழுகைய முடிச்சிட்டு வந்து ஒழு செய்யுங்க தெளிவண்ட எப்படி ரசூல் செல்லா சொல்றாங்க ஹத்தா எஸ் அவு அவ் எஜிதர் ஒன்னு வந்து காற்று பிரிஞ்சால் அது சத்தம் ஏதாவது கேட்கட்டும் இல்லன்னா வாசம் வரட்டும் ரெண்டும் இல்லை என்று சொன்னா என்ன நினைச்சிட்டு போங்க இல்லைன்னு நினைச்சிட்டு போங்க இப்ப பீலிங்கெல்லாம் இது கற்பனைக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்குறீங்க இது வசுவாஸ் இது ஒரு மனக்குழப்பம் இந்த மாதிரி நோய் வந்துருச்சுன்னு சொன்னா பெரிய ஒரு மனநோயாளிகளை கொண்டே விட்டுரும் அதனால காத்து பிரிஞ்ச மாதிரி இருக்க போயிருக்குமோ போயிருக்காதோ இப்படி மாதிரி ஒரு எண்ணம் வருதுன்னு வைங்க இதுக்கு எந்த ஒரு முக்கியத்துவம் நீங்க கொடுக்க தேவையில்லை இது நோய் இது இது வகையான மனநோய் அது உடல் நோய் இது ஒரு வகையான மனநோயி இந்த மனநோய் ஜெயிக்கணும் என்ன ஜெயிக்கணும் கன்ஃபார்மா தான் நான் ஏத்துக்கிறேன் இந்த சந்தேகத்துக்காக வேண்டிய சில பேர் இருக்கிறாங்க ஒழு செய்வாங்க செய்வாங்க குளிப்பாங்க குளிப்பாங்க ஒரு டேங்கு தண்ணி காலி பண்ணாலும் அவங்க குளிச்சுட்டே இருப்பாங்க அவங்க என்ன நினைப்பாங்க இன்னும் அழுக்கு போல இன்னும் அழுக்கு போகல அழுக்கெல்லாம் போன பிறகு அழுக்கு போகலேம்பாங்க பாத்ரூம் போனாங்கன்னா ரெண்டு மணி நேரம் ஆகும் அவ்வளவு நேரத்துக்கு அந்த என்ன பண்றாங்கன்னு தெரியாது அப்ப அந்த மாதிரி எல்லாம் இருந்தார்களே இது ஒரு வகையான மனநோயி இஸ்லாம் என்ன சொல்லி தருது கழிவுத்தியா ரெண்டு பேருக்கு மூணு பேர் கழுவுனியா சுத்தமாச்சா சுத்தம் நினைச்சுக்கிறேன் ஒன்னும் போயிருக்காத ஒன்னு ஒட்டிட்டு இருக்குமா அது இருக்குமோ இருக்கும் கை தேஞ்சி போட்டு புண்ணா ஒரு அளவுக்கு ஒரு சோப்பு கட்டி முழுசா காலியாக்கி ஒரு வாலி தண்ணியும் ஒரு தேங்க தண்ணி தொட்டி தண்ணியும் காலியாக்கிட்டு வரக்கூடாது அதனால இஸ்லாம் என்ன நமக்கு சொல்லி தருதுன்னு கேட்டா கன்ஃபார்மா தெரிஞ்சா நீங்க வந்து ஒழு போச்சு நினைச்சுக்கிறீங்க போய் இருக்குமோ வந்துருக்குமோ சந்தேகம் வந்து இன்லேருந்து எடுத்துட்டு போய்கிட்டே இருக்கீங்க லேசான மார்க்கம் இது அப்படி செல்வாலை செலம் அவர்கள் நிஜமாகவே நோய் உடல் நோயாளிகளுக்கும் ஒரு வழி சொல்லி தந்திருக்கிறார்கள் மனநோயாளிகளாக இருக்கிறவர்களுக்கும் வழி சொல்லி தருகிறார்கள் இதை கடைபிடிச்சுக்கிறார்